Hello viewers, welcome back to MaazzTamil View. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வரலாற்றில் இருந்த ரொம்ப அட்வான்ஸ்டான ரொம்பவே பரிணாமம் அடைஞ்ச ஒரு நாகரிகமாக எகிப்திய நாகரிகம் இருக்குது. ஏன்னா அந்த நாகரிகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட நம்ப முடியாத ரொம்பவே அட்வான்ஸ்டான பத்து கண்டுபிடிப்புகளை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவது நம்ம பார்க்க போகிறது சர்ஜரி டூல்ஸ், அறுவை சிகிச்சை கருவிகளை. நாம் நினைக்கலாம் மாடர்ன் சர்ஜிக்கல் டூல்ஸ் எல்லாம் புது இன்வென்ஷன்னு சொல்லி, ஆனால் அதுதான் இல்லை. எகிப்தில் இருந்த மக்கள் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நிறைய சர்ஜரி டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. காயம் செய்யக்கூடிய பிளேட், அது மட்டும் இல்லாமல் பிடிப்பான் கருவி, ஊசி, இது மாதிரி டூல்ஸ் எல்லாம் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த டூல்ஸ் எல்லாம் இப்போ நம்ம மாடர்ன் சர்ஜரி டூல்ஸ் எப்படி இருக்கோ அதே போல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க இன்னும் நிறைய டெக்னிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. உடலோட ஒரு பகுதியை எரித்து ரத்தத்தை நிறுத்துகிற முறையை கூட அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது ஒரு இடத்துல காயம் வார நேரத்தில் அந்த இடத்தை எரித்து அதுக்கப்புறமா அந்த இடத்துல இருந்து வார ரத்தத்தை நிறுத்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் நாலாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே நடந்திருக்கு. அடுத்தது நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஃபேக் ஐஸ், போலியான கண்கள். பழமையான எகிப்தியன் காஸ்மெட்டிக் சர்ஜரி மட்டும் இல்லாமல் உடலோட ஒரு பகுதியை மாற்றி நிரப்பக்கூடிய கருவியையும் இன்வென்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு மம்மியோட சடலத்தில் என்ன கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னா அதில் ஆர்டிஃபிஷியலான ஐ பொருத்தப்பட்டிருக்கு. ஸோ அதுக்காக அவங்க கோல்டு, கிறிஸ்டல், ஈவன் ஸ்டோன்ஸை கூட யூஸ் பண்ணி மனிதர்களோட கண்களை போலேயே ஒரு ஃபேக்கான கண்ணை டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவுமே பழமையான எகிப்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய இன்வென்ஷன்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டென்டல் கேர். டென்டல் கேர்னு சொல்லப்படுறது ஒரு மாடர்ன் விஷயம்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் பழமையான எகிப்தியன் பார்த்தீங்கன்னா எகிப்தியனோட மம்மியில் டென்டல் ஃபில்லிங்ஸ், அது மட்டும் இல்லாமல் gold wire braces and teeth extraction tools எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஹனி, ஆன்டிசெப்டிக் இது மாதிரியான மருந்துகள் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது லிட்டர்லி இதெல்லாமே ரொம்பவே மிக பழமையான காலத்தில் யூஸ் பண்ணப்பட்ட மருத்துவ முறைகள்னு சொல்லலாம். ஸோ எகிப்தியன்ஸ்க்கு மாடர்ன் டென்டல் டெக்னிக்ஸ் போல சிகிச்சை நாலேஜ் எல்லாம் இருந்ததை இதன் மூலம் நமக்கு தெரிஞ்சுக்கொள்ளலாம். அண்ட் எகிப்தோட மிகப்பெரிய மர்மமான மிகப்பெரிய கண்டுபிடிப்பை பார்த்தீங்கன்னா பிரமிட் தான். அதை பற்றி எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற சீக்ரெட்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பிரமிட்டை பார்த்தீங்கன்னா விண்மீன் குழுக்களோட ஓர்டருக்கு ஏற்ப பர்ஃபெக்டாக அலைன் பண்ணியிருக்காங்க. அதாவது இது ஒரு மிகப்பெரிய கல் கட்டிடம் மட்டுமே இல்லை, இது ஒரு அஸ்ட்ரானாமிக்கல் கால்குலேட்டர் மாதிரி வேலை பண்ணுது. ஈவன் மாடர்ன் இன்ஜினியர்ஸ் கூட ஷாக் ஆகுறாங்க. டெலிஸ்கோப், கம்ப்யூட்டர் இது எதுவுமே இல்லாமல் அந்த காலத்தில் இருந்த மக்கள் எப்படி இவ்வளோ அக்யூரேட்டாக இதை அச்சீவ் பண்ணியிருக்கலாம்னு சொல்லி.
அண்ட் செக்யூரிட்டிக்கு லாக் இன்வென்ஷன் நம்ம தான் இன்வென்ட் பண்ணியிருப்போம்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் கெஸ் what, பழமையான எகிப்திய மக்கள்கிட்ட already wooden pin tumbler locks எல்லாம் இருந்திருக்கு. அதே மாதிரி அவங்க கீஸை மாசாக ப்ரொடியூஸ் பண்ணுற டெக்னாலஜி கூட அவங்க கிட்ட இருந்திருக்கு. அதாவது நாலாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி அவங்க ஹோம் செக்யூரிட்டிக்கும் அட்வான்ஸ்டான டெக்கை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, நம்ம மாடர்ன் ஹவுசஸில் நாம் யூஸ் பண்ணுற லாக் அதே மாதிரியான சிஸ்டம் அஞ்சாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே இருந்திருக்கு. அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா கிளாஸ் மேக்கிங்கில் பழமையான எகிப்தியன்ஸுக்கு ஸ்ட்ரைட்டப்பான மெஜிக் மாதிரியான டெக்னிக்ஸ் எல்லாம் இருந்திருக்கு. ஸோ அவங்க அந்த காலத்தில் என்ன செஞ்சுருக்காங்கன்னா டிரான்ஸ்பரண்டான கிளாஸ், கலர்டான கிளாஸ், அது மட்டும் இல்லாமல் மணிக்கட்டு மாதிரியான சின்ன சின்ன கிளாஸ் எல்லாம் அவங்க செஞ்சுருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சில பீசஸில் கோல்டு ஃப்ளேக்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க, கிளிட்டரிங் எஃபெக்ட் எல்லாம் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வேறு லெவல்னு சொல்லலாம். ஸோ அஞ்சாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த மக்கள்கிட்ட இவ்வளோ டெக்னாலஜி டெக்னிக்ஸ் இருந்துன்னு சொன்னால் அதை நம்பவே முடியாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பழமையான எகிப்தியன்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபுட்டை ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்க கிளவரான வேஸ் எல்லாம் இருந்திருக்கு. ஸோ அவங்க அண்டர் கிரவுண்ட் ஸ்டோரேஜ், அதாவது மண்ணுக்குள்ளே குவியராக வைக்கக்கூடிய ஸ்டோரேஜ் முறை, எவாப்பரேஷன் கூலிங்னு சொல்லப்படுற தண்ணீர் உதிர்வு மூலம் சுடரை குறைக்கக்கூடிய முறை, அது மட்டும் இல்லாமல் ஐஸை மவுண்டன்ஸ்லேருந்து எடுத்து கொண்டு வந்து அதை யூஸ் பண்ணி ஃபுட்டை ப்ரிசர்வ் பண்ணுற முறையெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பியர் ப்ரிசர்வ் பண்ணுறதுக்காக செரமிக் ஜார்ஸில் மண்ணையும் வாட்டரையும் காம்பினேஷனாக வச்சு கூல் அண்ட் சேஃபாக வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே சில இடங்களில் ஸ்டோரேஜ் ரூமை நேச்சுரலான ஏர் ஃப்ளோக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணி சம்மர் சீசனில் டெம்பரேச்சரையும் ரொம்பவே கூலாக வச்சுருந்துருக்காங்க. பழமையான எகிப்திய மக்களுக்கு ஆல்ரெடி புக்ஸ், லெட்டர்ஸ், கான்ட்ராக்ட்ஸ் மாதிரியான அட்வான்ஸ்டான டாக்குமெண்டேஷன் எல்லாம் இருந்திருக்கு. அதாவது அவங்க கிட்ட நீதிமுறை, அரசாங்க வேலை, இலக்கியம் இது எல்லாமே பேப்பர் ஒர்க் பண்ணப்பட்டு ரொம்பவே ஆர்கனைஸ்டாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அவங்க கிட்ட பிரிண்டிங் ப்ரெஸ் எதுவுமே இல்லாமல் அவங்களோட நாகரிகத்தில் அவங்களோட ஹிஸ்ட்ரியை ரெக்கார்ட் பண்ணுறதுக்கான டெக்னிக் ரொம்பவே ப்ரொஃபஷ்னலாக இருந்திருக்கு. அண்ட் மெடிசின் பார்த்தீங்கன்னா பழமையான எகிப்திய மக்களோட மெடிசினில் மெஜிக் ப்ளஸ் சயின்ஸ் கோம்போவை நமக்கு பார்க்கலாம். அவங்க பார்த்தீங்கன்னா ஹீலிங்கையும் ஸ்பிரிச்சுவாலிட்டியும் மிக்ஸ் பண்ணி சிகிச்சை பண்ணியிருக்காங்க. அவங்க யூஸ் பண்ணுறது என்னென்னா தேன், வெங்காயம் இது மாதிரி விஷயங்களை பெயின் கில்லராகவும் இன்ஃபெக்ஷனுக்கு க்யூர மாதிரியும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வாந்தி கருவிகள், புற்றுநோய்க்கான தடுப்பு மருந்து, கண்களுக்கான சிகிச்சை மருந்து இதெல்லாமே அவங்க இன்வென்ட் பண்ணியிருக்காங்க. அதோட நிற்காம சர்ஜிக்கல் டெக்ஸ்ட் புக்ஸ் எல்லாம் அவங்க எழுதியிருக்காங்க, அதுவும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் இந்த உலகத்தோடைய மிக பழமையான மெடிக்கல் புக்கில் ஒன்றும்னு சொல்லப்படுது. நம்ம மாடர்ன் மெடிசனில் யூஸ் பண்ணுற நிறைய டெக்னிக்ஸ் எல்லாம் இந்த புக்கில் இருந்திருக்கு.
அண்ட் ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது பண்டைய எகிப்திய மக்கள்கிட்ட இருந்த நீர் மேலாண்மை முறையும் வயல்களில் நீரை விநியோகிக்கிற முறையும். பழமையான எகிப்திய மக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கிளவரான டெக்னிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க இன்வென்ட் பண்ணது என்னன்னா ஷெடஃப்னு சொல்லக்கூடிய ஒரு டெக்னிக். பேசிக்கலி இது ஒரு லெவர் பலே சிஸ்டம்னு சொல்லப்படுது. ஸோ இது என்ன பண்ணுன்னா நைல் ரிவரில் இருந்து வாட்டரை ஃபீல்டுக்கு ஈஸிலி லிஃப்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் சில அண்டர் கிரவுண்ட் கெனல்ஸ் எல்லாம் டிசைன் பண்ணி வெள்ளம் வார நேரத்தில் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான டெக்னிக்ஸ் எல்லாம் இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை மாதிரி இன்னும் நிறைய டெக்னிக்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய புதுவிதமான கண்டுபிடிப்புகள் எல்லாம் பண்டைய எகிப்திய காலத்தில் இருந்திருக்கு. ஆனால் இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு என்ன உணர்த்துதுன்னா பழைய காலத்துலேருந்து எகிப்திய மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஜீனியஸ்னு சொல்லி. ஸோ எகிப்திய நாகரிகம் சயின்ஸ், ஸ்பிரிச்சுவாலிட்டி, இன்ஜினியரிங், மெடிசின் எல்லாமே கம்பைன் பண்ணினா ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான நாகரிகமாக இருந்திருக்குன்னு சொல்லி இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு காட்டி தருது. அண்ட் உங்களுக்கு எந்த இன்வென்ஷன் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.